வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு. அது நம்ம ஜாதகத்தில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் முதல்ல லக்னாதிபதி அப்படிங்கிறவர் முதல்ல நட்பு நிலையில இருக்கணும். ஓகேங்களா? அந்த நட்பு நிலையில இருந்து அவர் எல்லா பலன்களையும் எடுத்து கொடுக்கவும் பிரச்சனைகளை வந்து சமாளிக்கக்கூடிய அளவிலும் இருந்தார்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல இன்கம்மை வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருப்பீங்க. நார்மல் லைஃப்பை ஓரளவுக்கு லீட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா முதல்ல அது வந்து பேசிக். அதை நீங்கள் முதல்ல நல்லபடியாக நிறைவேற்றிட்டீங்கன்னா அடுத்தது வீடு கட்டுறது அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். பொதுவாக பெரியவங்க வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக நாலாம் இடங்கிற வீடு கட்டி முடித்த பிறகுதான் நிறைய பேர் ஏழாம் இடங்கிற கலஸ்தரம், அதாவது கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் நிறைய ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்குது. பட் எல்லாராலையும் அது முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க சுய ஜாதகம் தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் நாலாம் அதிபதி தசையோ புத்தியோ வந்த போது தான் நமக்கு வீடு கட்டுங்கிற எண்ணமே வரும். அந்த வீடு கட்டுறதுக்குண்டான முயற்சியில நம்ம இறங்கி வருவோம். சார் எனக்கு நாலாம் அதிபதி தசையே வரல சார் அப்படின்னா அதுக்காக அந்த தசையில தான் அப்படின்னு கிடையாது. புத்தியில வரும்போது அந்த எண்ணங்களை கொடுப்பார். பட் அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ற இன்னொரு கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வரும். ஐந்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், உங்களுடைய பெத்தவங்க சம்பாதிச்சு வச்ச ஒரு இடமோ இல்லாட்டி அவங்களால ஏற்படுத்தப்பட்ட ஒரு சொத்தோ வந்து உங்களுக்கு கிடைக்க பெற்று அது மூலியமா நீங்க வீடு கட்டுவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்துட்டு அவங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து இருக்கும். இன்கேஸ் வந்து எனக்கு அப்பாவும் ஒன்றும் பெருசாக சொத்து சேர்த்து வைக்கல சார் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வச்ச சொத்து, அப்புறம் அவங்களோட பூர்வீக சொத்து, இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அங்கேருந்து கூட நீங்கள் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஒம்பது இந்த இடங்கள்லாம் வந்துட்டு தசாபுத்தி நடக்கிறப்போ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்பு வந்து அமையும். சார் இது மட்டும் தானா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. மனைவி வழியிலும் உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஏழாம் இடமும் பதினோராம் இடமும் மூன்றாம் இடமும் காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமது எண்ணங்களையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்யும் அளவுக்கு அந்த மாதிரி தசா டைம்ல வந்துட்டு உங்களுக்கு வீடு கட்டுற எண்ணம் வந்து கண்டிப்பா வந்து உருவாக்கிவிடுவார். சில பேர் வந்து ஒய்ஃப் வந்த பிறகுதான் வந்து வீடு கட்டணுங்கிற எண்ணமே வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் ஒன்று கிரியேட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு முதல்ல ஹஸ்பண்ட் இருப்பாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்களே கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது குழந்தைகள் உருவாகும். அப்புறம் வீடு பத்தாது, வாடகை வீட்டில் இருக்கும்போது சில டிஸ்டர்பன்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து ஓவர் கம் ஆகி அவங்க கிட்ட இருக்கிற நகையை கொஞ்சம் வச்சு அப்புறம் பேங்க்ல கொஞ்சம் லோன் வாங்கி கம்பெனிலேயே கொஞ்சம் பர்சனல் லோன் போட்டு எப்படி அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு வீடு கட்டிட்டு போயிடுவாங்க. இது வந்து அந்த நாலாம் அதிபதி தசாபதி காலத்துல ஏற்படும், இல்லாட்டி ஏழாம் அதிபதி தசாபதி காலத்துல ஏற்படும். அப்படி பார்த்துக்கும் போது ஒய்ஃபோட ஜாதகமும் கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ எங்கிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த வீடு கட்ட சம்பந்தமா வந்து கேட்டு வருவாங்க. அப்படி கேட்டு வரப்போ வந்து பாத்தீங்கன்னா கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல ஒரு யோக தசாபதி காலமா போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளை இறங்கி அதுல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் முடிஞ்சிட்டு போவாங்க. நிறைய பேர் வீடு கட்டி போயிருக்காங்க, கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க, இப்பவும் வந்து ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ உங்க சுய ஜாதகத்துல நாலாம் அதிபதி எப்படி இருக்கார், ஓகேங்களா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நாலாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. கல்யாணம் ஆனவங்க அப்படின்னா உங்களோட இது உங்க மனைவி ஜாதகத்தையும் சேர்த்து பாருங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி தசாபத்தி ஓடிட்டு இருக்கா, இல்லாட்டி பதினோராம் அதிபதி தசாபத்தி ஓடிட்டு இருக்கா. மெயினா வந்து பதினோராம் அதிபதிங்கிறது பெரு லாபம். ஸோ நீங்க பண்ற பிஸ்னஸ்ல வந்து பெரிய லெவலில் வந்துட்டு பணம் உங்களுக்கு கிடைக்கும் போது தான் வந்துட்டு வீடு கட்டணுங்கிற எண்ணத்தையும் வந்துட்டு அந்த உங்க ஒய்ஃப் மூலியமா அவங்க வந்து கொடுக்க வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மனைவி வந்த பிறகு நிறைய பேருக்கு செல்வம் சேர்கிறது, சில பேருக்கு குழந்தை வந்த பிறகு செல்வம் சேர்கிறது, சில பேர் பெரியவங்க, அதாவது அவங்க முன்னோர்களோட சேர்த்து வச்ச சொத்து, அப்பா வழியில வந்த கிடைச்ச சொத்து, அது மூலியமா வீடு கட்டிட்டு போவாங்க. சில பேருக்கு இன்னும் டவுட் இருக்கும், சார் நான் எனக்கு வீடு வந்து எந்த திசையில கட்டுறது, ஆஹ் எப்படி வந்துட்டு நான் பிளான் பண்ணலாம் அப்படின்லாம் கேட்டும் வருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் அப் நடப்பு தசாபுத்திக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட அமைப்பு வந்து நம்ம வச்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு பார்ட்டும் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வீடு கட்டும் போதும் சரி, இல்லை வீடு கட்டுறதுக்கு முன்னாடி லோன் வாங்க போறீங்களா, உங்க வீட்டுக்கு லோன் வாங்குறதுக்கு இந்த ஆறாம் பாவகம் எப்படி இருக்கு அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த லோனை தொடர்ந்து உங்களால் கட்ட முடியுமா அப்படிங்கிறதுக்கும் பார்க்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு யோக தசா புத்தி ஒரு லாங் பீரியட் நடக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து வீடு லோனு வாங்கி நீங்கள் கட்டி நீங்கள் குடி போகலாம். நிறைய பேருக்கு அந்த அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்பார்ட்மெண்ட் மாதிரி வாங்கிட்டு போறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி தாட்டு போவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. If in case அந்த சுக்கிரன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமான நிலைமை இருக்காங்க அப்படின்னா, சனி பகவான் கொஞ்சம் நல்லா இருக்காரு அப்படின்னா பழைய வீட்டை வாங்கிட்டு போறது, இல்லாட்டி பழைய அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறது, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னும் சில பேர் வந்துட்டு அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும், இல்லாட்டி யோக தசாபத்தி வர்றது கொஞ்சம் காலம் எடுக்கும். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணலாம், போகியத்துக்கு நீங்க போய்க்கலாம். அதாவது லீஸு ஒத்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கு நீங்க போய்க்கலாம். அதுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு போகலாம். ஏன்னா எல்லோருக்கும் வாடகை அப்படிங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கும்போது பல சூழ்நிலைகள்ல பல பிரச்சனைகளை வந்துட்டு தாண்டி தான் வந்து எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா சூழ்நிலைகள் வந்துட்டு விலைவாசி ஏறிட்டே போகுது ஒவ்வொரு காலகட்டத்திலையும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு நம்மளுடைய சேவிங்ஸையும் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நம்ம காலத்துக்கு தகுந்தாப்புல மாறிட்டே போகணும். ஸோ ஃபினான்சியல் அட்வைஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் குருவும் நல்லா பலமாக இருக்கணும். ஸோ பொதுவாகவே குரு, சுக்கிரன், செவ்வாய் இந்த மூணு பேருமே உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப நிலைமையில் இருக்கணும். பட் பேசிக் எந்த ஒரு லக்னமும் ராசியாக இருந்தாலும் லக்னாதிபதி நட்பு நிலைக்கு கீழே இறங்கக்கூடாது. ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இந்த மாதிரி வலுவில் இருந்தாங்கன்னா ஓகே, எதையும் நின்று சமாளிச்சு நீங்கள் ஜெயிச்சுவீங்க. நட்பு நிலையில இருந்தால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் அந்த மாதிரி கிடச்சி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்கள் லக்னாதிபதியோட நிலையை பொறுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கும் போதும் இந்த வீடு கட்டுற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எல்லா லக்னத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது வந்துட்டு நட்பா வரமாட்டாங்க. இப்போ மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் கன்னி, புதன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பத்திர விஷயத்திலேயோ இல்லாட்டி கடன் விஷயத்திலேயோ ரொம்ப அலக்கழிக்க வச்சு டென்ஷன் ஆக்கி அந்த கடனை வாங்கும்போது ஒரு வழி பண்ண வச்சிருவாங்க. பட் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதையும் தாண்டி சமாளிச்சு நீங்க அந்த வீட்டை கட்டி கண்டிப்பா வந்து குடிபிடுவீங்க. அதாவது கூட கொஞ்சம் வட்டி கொடுத்தாலும் போயிடுவீங்க. ஏன்னா புதன் எப்படி இருந்தாலும் அவருடைய தசாபதி காலத்துல வந்து கண்டிப்பா கடனை வந்துட்டு ரொம்ப பெருக வச்சிருவார். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு அவரே ஆறாம் அதிபதியா வந்துட்டு கடனை ஏற்படுத்துவார், பெருங்கடனை உருவாக்கி விட்டுடுவார். ஏன்னா அவர் வந்து பதினோராம் இடத்துல உச்சமாகிறார். நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு ஆஹ் ஒய்ஃப் வந்துட்டு வீடு கட்டணும், நல்லா பெரிய வீடா கட்டணும், லக்ஸூரியஸா இருக்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு வருவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாற்பது லட்ச ரூபா பட்ஜெட் வைப்பாங்க. பட் முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எண்பது வரைக்கும் போயிடும். ஸோ மேற்கொண்டு கடன், ஜுவல்ல வச்சு கடன், அப்புறம் பர்சனல் கடன், வெளியில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த லக்னத்துக்கு ரெண்டு ஐந்து கொடுக்குற புதன் வர்றதுனால ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா கடன் வாங்கக்கூடிய விதிங்கிறது ரிஷப லக்னத்துக்கு இருக்கு. அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி செவ்வாய் பயங்கரமான மோசமான ஆளு. அடிதடி, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து லாக் ஆகக்கூடியது ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா மிதுனம்னா புதன், புதன்னா கடன். ஸோ கடன் வந்துட்டு ஜாஸ்தியா வந்து கண்ணா பின்னான்னு வாங்கக்கூடிய விதி அமைப்பு இருக்கும். பேசியே சமாளிச்சு ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால ஓவரா கடன் போய் சிக்கிடக்கூடாது. ஏன்னா சில ஆபத்துகளும் இதுல இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மிதுன லக்னக்காரங்க கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமா இருங்க வீடு சார்ந்த விஷயத்துல. ஏன்னா இந்த மிதுனத்துக்கு நாலாம் இடமா வந்துட்டு பாத்தீங்கன்னா கன்னியோட புதன் வந்து உச்சமாகும். இது ஆறாம் வீடு காலபுருஷனுக்கு. ஸோ கடன் வந்து கூடிக்கிட்டே போயிடும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ஆறாம் இடமா குரு பகவானே வர்றதுனால கண்டிப்பா ஒரு நல்ல வகையில ஒரு சுப கடனா மாறி அந்த கடனை அடைக்கக்கூடிய வழி வந்து ரொம்ப பிராப்தமா பிரம்மாண்டமா வந்துடும். மேற்கொண்டு இந்த கடக லக்னத்துக்கு ஒரே ஒரு ஆதிபத்தியம் உள்ள வீடு சந்திரனா மட்டும் இருக்கிறதுனால வாழ்க்கையில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கடகடன்னு வந்துட்டு முன்னேறி மேலே ஏறி போயிடுவாங்க. மேற்கொண்டு இவங்களுக்கு அந்த கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு மூணு அமையிறது அப்படிங்கிறது வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பா வந்துட்டு கடன்கிற பிரச்சனையை வந்து தாண்டி அதிர்ஷ்டம், முன்னோர்களுடைய சொத்து பிளஸ் ஆசீர்வாதம் இது எல்லாமே கிடைக்கப்பட்டு கடனை வந்து நல்லபடியா முடிச்சிருவாங்க. ஸோ கடக லக்னம் ஓரளவுக்கு வந்து சமாளிச்சு மேலே ஏறி போயிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதி விருச்சிக வீடா வரும் செவ்வாய். பட் இவரே பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால சொத்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் எல்லாமே இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடம் சிரமே பாதகாதிபதியா வர்றதுனால இவங்களுக்கு வந்துட்டு அண்ணன் தம்பி மூலியமா பஞ்சாயத்து அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும். ஸோ சொத்து வாங்கும்போது நீங்க தனிப்பட்ட முறையில வாங்கிக்கோங்க. அண்ணன் தம்பி இந்த கூட்டாளி இந்த மாதிரி விஷயத்துல வந்துட்டு கொஞ்சம் சிக்கல்கள் உருவாகிடும். ஏன்னா ஏழாம் அதிபதியா வந்து சனிவான் வர்றதுனால அவங்க சைடு மூலியமா பிரச்சனை உருவாகும். மனைவி வழியில் மச்சன சொந்தம் இது எல்லாமே வேண்டாம். நீங்களே சம்பாதிச்சு நீங்களே வாங்குங்க. கடன் பட்டாலும் உங்க பேர்லயே தனிப்பட்ட விதத்துல கடன் பட்டுக்கோங்க. அப்போதான் அது எல்லாருமே உங்களுக்கு நல்லதா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் வீடா குருவோட வீடா வரும். இவங்களுக்கும் சேம் அந்த மிதுன லக்னத்துக்கு என்ன சொன்னமோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு வரும். பட் இங்க வந்துட்டு பணம்ங்கிற விஷயம் வந்துட்டு கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். ஏன்னா குரு வந்து பாதகாதிபதி, கேந்திராதிபதி. ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி வேலைகளை செய்வார். ஸோ கடன் வாங்கும்போது இன்னும் நீங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஏன்னா ஒரு விஷயம் ப்ராஜெக்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே இதான் அமௌண்ட்டுன்னு வச்சாலும் நீங்கள் கூட ஒரு முப்பது பர்சன்ட் தனியாக நீங்கள் அடிஷனலாக எடுத்து வச்சுட்டு வீடு கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே the same time ஐந்தாம் வீடாக சனி பகவானால பழைய வீட்டை வாங்குறது இல்லாட்டி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடியவர்னால அப்பார்ட்மெண்ட்டாக வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னத்துக்கு சனி பகவானே நாலு ஐந்து கூடியவராக வராரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பழைய வீட்டு வாங்கி அதை ரெனோவேஷன் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. கடன் சார்ந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமா குரு பகவான் வருவார். ஸோ குரு பகவான் வந்து பிரச்சனையை கொடுத்தாலும் இது ஒரு சரராசி சரலக்னம் அப்படிங்கிறனால ஒய்ஃப் வந்த பிறகு நீங்கள் வாழ்க்கையில வீடு கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அம்மா அப்பா இருக்கும்போது ஒரு சின்ன இடத்துல இருப்பீங்க. பட் ஒய்ஃப் வந்த பிறகு ஒரு பெரிய வீடாக கட்டிட்டு போகிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா சுக்கிரனே வந்துட்டு எட்டாம் அதிபதியாக வராரு. ஸோ மறைமுக சொத்துக்கள் ப்ளஸ் மறைமுக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த துலா லக்னத்துக்கு நிறையாவே இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருச்சிகம். விருச்சிகம் அப்படிங்கிறப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் அது செவ்வாயோட வீடு, காலபுருஷனோட எட்டாவது வீடு. இந்த வீட்டுக்கு நாலாம் அதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானே வராரு. ஸோ சனி பகவான் இவங்களுக்கும் பழைய வீடு இந்த மாதிரி விஷயம். பட் இவங்களுக்கு ஆறாம் இடமா வந்துட்டு செவ்வாயே வரதுனால பல அரசியல் சமூக தொடர்புகள் மூலியமாவே வந்துட்டு இந்த புறம்போக்கு நிலங்களை வாங்குறது, அதில் வீடு கட்டி ரியல் எஸ்டேட் பண்றது, அந்த மூலியமா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுங்கனால ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா வீடு கட்டி சம்பாதிச்சு நல்லபடியா போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் பிரச்சனைகள் என்னைக்குமே கூடவே இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ஆறாம் அதிபத்திய வேலையை வந்து கண்டிப்பா செவ்வாய் வந்து செஞ்சிடுவார். இவங்க நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்துட்டு சில இடங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கூட பண்ணியிருப்பாங்க. சில இடத்துல நீர்நிலைகளை கூட ஆக்கிரமிப்பு பண்ணி, ஏன்னா சந்திரன் நீசம் இவங்களுக்கு. பட் சந்திரனே அந்த பாக்கியாதிபதியா வரனால கவர்மெண்ட்டும் இவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவா வந்துட்டு போயிடும். ஸோ சில வில்லங்கமான இடங்களை வாங்குறதுக்கு விருச்சிக முயற்சி பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாகவும் கொண்டு போய் முடிய வைக்கும். ஸோ இவங்க தாராளமா அந்த மாதிரி விஷயங்களை முயற்சி பண்ணலாம், அவங்கவுங்க சுய ஜாதகம் பார்த்த பிறகு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு நாலாம் அதிபதியே குருவே வரதுனால இவங்களுக்கு வீடு கட்டுறதுல கடன் வாங்கல எந்த பிரச்சனையும் வந்துடாது. அட் the same time ஏழாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் சுக்கிரன் சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேரும் வரதுனால கடன் வாங்குற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டு வீடு கட்டிட்டு தான் குடி போகணும் அப்படிங்கிற மாதிரி புது ஒய்ஃப் கூட்டிட்டு போகணும்பாங்க. ஸோ அது நல்லா சக்சஸ்ஃபுல்லாகவே முடியும். அட் the same time கடனுங்கிறது வாழ்நாள் முழுக்க கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏழாம் இடம் புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுத்து இருந்தார்னா கண்டிப்பா அந்த வேலையை சிறப்பாக செஞ்சிருவார். பட் புதன் மறைந்திருந்தார்னா அந்த கடனுக்கு உண்டான விஷயங்கள் வந்துட்டு தனம் அப்படிங்கிறது நல்லபடியாகவே கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ தனுசு லக்னக்காரங்க வீடு கட்டுறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பட் நாலாம் அறிவு தசா புத்தி, அதாவது குரு தசை அப்படிங்கிறது உங்க லைஃப்ல வரணும். இல்லாட்டி புதனா இருந்ததுன்னா கொஞ்சம் யோசிச்சு உங்க ஜாதகம் பார்த்துட்டு அடுத்து நீங்க பண்ணணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு நாலாம் அதிபதியா வந்து செவ்வாயே வருவார். ஸோ செவ்வாய் கொஞ்சம் சிக்கலை குறிக்கக்கூடியவர் தான் இவரும். ஆனால் பஞ்சாயத்து இந்த மாதிரி கோர்ட்டு கேஸா இருந்தாலும் இவரும் சமாளிச்சு முன்னேறி மேலே போகக்கூடியவர் தான். ஏன்னா இதுவும் ஒரு சரராசி அப்படிங்கிறதுனால வாய்ப்புகள் அடிக்கடி வரும். உழைக்க தயங்கக்கூடிய மனிதர்களே கிடையாது. இவங்க எப்பவுமே ரெடியா ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ஸோ அதனால வாழ்க்கையில முன்னேறி போறதுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம், இவங்களுக்கு வந்து ஏழாம் இடம் சந்திரனா இருக்கனால அடிக்கடி வெளியூர் வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பணம் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சு அதுக்கப்புறம் இங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க கட்ட மாட்டாங்க, இவங்க சம்பாதிச்சு பணம் அனுப்பாங்க. இவங்களுடைய நாலாம் இடம், அதாவது மனைவி, அப்புறம் அவங்க மனைவி மச்சனா, இவங்க மூலியமா வீடு கட்டி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறது அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். இல்லாட்டி இவங்களோட பேரண்ட்ஸ் முன்னாடி நின்று எல்லாமே பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல எனக்கு அதுவும் அந்த வாய்ப்பு இல்லை சார் அப்படின்னா நீங்க லீவ்ல வரும்போது மட்டும்தான் அந்த வீடு கட்டி ப்ராப்பரா இது பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு போறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடமாவே சுக்கிரனா வர்றதுனால சூப்பரான ஒரு வீட்டை கட்டி அழகா நீங்க குடி போறதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே வந்து சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி. ஸோ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு மேலே ஏறி முன்னேறி போறதுக்குண்டான வாய்ப்புல வந்துட்டு அழகா உருவாக்கி கொடுத்துருவார். சில பேருக்கு ஒய்ஃப் கல்யாணமாகி வரும்போதே வந்துட்டு நிறைய சத் சொத்துக்களோடவே வருவாங்க. அந்த சொத்துக்கள் மூலியமா மேற்கொண்டு பல சொத்துக்கள் பெறுகிறது, காம்ப்ளெக்ஸ் கட்டுறது அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து அடுக்கிட்டே போவாங்க. சில பேருக்கு மட்டும்தான் இந்த வீடு கட்டுற அமைப்பு வந்து ரொம்ப சூப்பரா உருவாகும். இவங்களுக்கு ஆரம்பமாவே சந்திரன் வந்தாலும் அவர் பௌர்ணமி சந்திரனா இருக்கும்போது முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும். ஏன்னா பௌர்ணமி சந்திரனா இருக்கிறப்போ சூரியன் வந்து கும்பத்துல இருப்பாரு, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுல இருப்பாரு. ஸோ பணம், வாய்ப்பு, வசதி, புகழ், கௌரவம், அந்தஸ்து, அரசியல் தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிரமாதமா இருப்பாங்க. பட் இது அமாவாசை யோகமா இருந்தா வீடு கட்டும்போது கொஞ்சம் நிறைய யோசிச்சு பண்றது நல்லது. அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு இந்த நாலாம் அதிபதியா வந்துட்டு புதனாவே வருவாரு, ஐந்தாம் அதிபதி சந்திரனா வருவாங்க. ஸோ புதன்கிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடனை நிறைய பெருக வச்சுதான் வந்துட்டு வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் மீன லக்னத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வந்துட்டு இவங்களுக்கு எவ்வளவு பணம் விரயம் பண்ணாலும் அது அப்படியே கிரயமாகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பணம் அடுத்தவங்களுக்கு தான தர்ம புண்ணிய காரியங்கள் நிறைய செய்யும் போது இவங்களுக்கு உண்டான விஷயம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சுட்டே வரும். என்ன சார் பணம் வந்துட்டு செலவு பண்ணா எப்படி சார் எனக்கு இன்கம் வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இது காலபுருஷனோட பன்னெண்டாவது வீடு, மோட்ச வீடு, முக்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்க நிறைய அன்னதானம் பண்ணும்போது உங்களுக்கு உண்டான வியாபாரம் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக செழிப்படைஞ்சு நீங்க வீடு கட்டுறதுக்கு உண்டான விஷயங்கள், கவர்மெண்ட் சைட்லேருந்து பேங்க் லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஸோ பன்னிரெண்டு லக்னத்திற்கு ஓவராலாக ஒரு சின்ன நோட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. பட் யாராக இருந்தாலும் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை ஆய்வு பண்ணிட்டு கட்டுங்க. ஏன்னா மொதல் ஒரு மூணு வருஷம் புத்தி மட்டும் நல்லா இருக்குது, அந்த மொமெண்ட்ல நான் வீடு கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் கடனில் போய் தேவையெல்லாம் போய் சிக்கி அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்ட முடியாம பேங்க் ஜப்தி அந்த மாதிரிலாம் போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அதனால ஜாதகம் பார்க்கறது நல்லது. கொஞ்சம் கூட கொஞ்சம் காசு செலவானாலும் பரவாயில்ல, நல்லபடியாக வாஸ்து பார்த்து எல்லாமே வீடு கட்டிருங்க. நன்றி, வணக்கம்.